ஹாய் வணக்கம் மக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் வெளிவாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா இது ஒரு பூக்கோலமும் தாமரையும் ஒரு விளக்கும் வந்தது மாதிரி இருக்கும் ஒரு கோலம். அதுக்கு இருந்த கலரை வச்சு அடித்து ஒரு சின்ன சிம்பிளான ஒரு கோலம் போட்டு முடித்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிலப்படியிலையும் கோலம்லாம் போட்டுட்டு அப்புறம் விளக்கெல்லாம் பொருத்தி சாம்பிராணி காட்டியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நிலைக்கு நல்லா சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் காமிச்சாச்சு. அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு நம்ம எப்பவும் வைக்கிற மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெல்லம் அப்படி ஏலக்காய் அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சு சாமி கும்பிட்றது. அப்புறம் பார்த்திங்கன்னா பூ பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் செடியில் பூத்த முல்லைப்பூ தான் கட்டினது கொஞ்சம் இருந்தது, அது தலைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உதிரி பூ கட்டாமல் கொஞ்சம் வேறு இருந்து அது மலர்ந்துருச்சு. அதனால அதெல்லாம் சாமி ஃபோட்டோக்கெலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால சரி பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கொண்டுட்டு போகணுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூ எடுத்து வச்சுருக்கேன். போய் விளக்கு போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா விளக்கு நான் எப்போவுமே மண் விளக்கு நான் வாங்கி வச்சுருப்பேன் ஒரு டப்பாவில். அதிலேருந்து ஒரு 2 விளக்கு எடுத்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த விளக்கு திரி எண்ணெய் எல்லாம் எடுத்துகிட்டு போய் பூவெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நான் தேங்காய் மிட்டாய் போடணும். தேங்காய் மிட்டாய்க்கு தேங்காய் திருகி வச்சுட்டு போயிட்டாங்க. அதை வந்து நான் இன்னும் கொஞ்சம் பாதி தேங்காய் திருகி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தேங்காய் திருகி மிட்டாய் நான் கிண்டி வச்சுருவேன். ஒரு அம்மா வந்து எனக்கு அச்சில் வச்சு போட்டு தந்துடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நான் எப்போவுமே மகாலட்சுமி பூஜை செய்வேன். அது இன்றைக்கி பூஜை செஞ்சேன். நான் பூஜை செஞ்சு முடிச்சு பார்த்திங்கன்னா அது பூ இருந்துச்சுன்னா மல்லிகைப்பூ இல்லைன்னா முல்லைப்பூ அதில் செய்வேன். அப்படி இல்லைன்னா காயின்ஸில் செய்வேன். காயின்ஸ் ஒரு 108 காயின்ஸ் வச்சுருக்கேன். அந்த காயின்ஸில் செய்வேன். 5 ரூபா காயின்ஸாக 108 காயின்ஸ் வச்சுருக்கேன், அதில் செய்வேன். செஞ்சு முடிச்சுட்டு அப்படி இல்லைன்னா குங்குமத்துலேயும் சில நேரம் செய்வேன். ஓகே, thank you. நல்லதே நடக்கும்.